Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done. I get the girls with their nails done.
ஒரு நபரை ஒரு வேலையை விட்டு நீக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒரு ஹியரிங் வந்து இருக்கணும். அதாவது அவங்க இன்டர்னல் ஹியரிங் கம்பெனிக்குள்ள பிஃபோர் அவங்க ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி. ஒருவேளை இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இப்படி செய்யறது இல்லீகல் அண்ட் then unfair ப்ராக்டிஸாக கருதப்படுமா? ஸோ முறையாக என்னெல்லாம் செய்யணும்? உதாரணத்துக்கு ஒரு வழக்கை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வழக்கில் வந்து இல்லீகலாக ஒரு நபரை வந்து டெர்மினேட் பண்ணுறாங்க ஜாப்ல இருந்து. அவருக்கு என்னென்ன கான்சிக்வன்ஸ் நடந்துச்சு, அந்த கேஸோட பேக்ரவுண்ட் என்ன, லீகல் இஷ்யூஸ் என்ன, ஸோ கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக ஒரு நபருக்கு இது மாதிரி நடக்குதுன்னு சொன்னால் ஜென்ரல் ப்ராக்டிஸ் என்னன்றது உங்களுக்கு புரியும். ஸோ வழக்கை வந்து நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். நம்ம பார்க்குற ஒரு இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் சர்ஜனாக ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஜாபுக்காக வராரு, டென்டல் சர்ஜன். அந்த பர்டிகுலர் நபர் அவர் அந்த ஜாபுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் கிடைச்சாச்சு, ஜாயின் பண்ணுறாரு. கொஞ்ச நாள்ல அவருக்கு வந்து போஸ்ட் கிராஜுவேட் எஜுகேஷனுக்காக என்ரோல்மெண்ட் பண்ணுறதுக்கான ஆஃபர் வருது. ஸோ இந்த ஒரு ஆஃபருக்காக அவர் வந்து பேரலாக ஜாபையும் வந்து அவர் பார்க்கணும், அதே சமயத்தில் அவருடைய அந்த எஜுகேஷன் கண்டினியூ பண்ணணுன்றதுக்காக அவருக்கு இருக்கக்கூடிய study leave and then medical leave இந்த மாதிரி லீவை வந்து வேணும்னு சொல்லி அந்த பர்டிகுலர் சூப்பர்வைசர்கிட்ட அப்ளை பண்ணுறாரு. பட் அவங்க அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த பர்சன் வந்து பேரலாக இவருக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களில் ரெண்டுத்தையுமே பார்க்குறாரு. ஒரு பக்கம் ஜாபை பார்க்குறாரு, ஒரு பக்கம் எஜுகேஷன். ஒரு சர்டன் டைமில் இவருக்கு ஒரு க்ரூஷியல் சுச்சுவேஷனில் கொஞ்சம் அதிகமாக எஜுகேஷன் சைடில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு, மெடிக்கல் எமர்ஜென்சின்ற மாதிரி. ஸோ ஃபைனலாக இவர் அங்கே அந்த பர்டிகுலர் எக்ஸாமினேஷனை முடிஞ்சதுக்கப்புறம் ஜாபில் ஜாயின் பண்ண வராரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இல்லீகலாக டெர்மினேட் பண்ணுறாங்க அவரை. ஸோ இதற்கான ரீசன், அவங்க கொடுக்கக்கூடிய ரீசன் என்ன, இந்த பர்சன் வந்து அப்ஸ்கண்ட் ஆயிட்டாரு, அப்ஸ்கண்ட் ஆனதுனால நாங்கள் வந்து இவரை வேலையிலேருந்து டெர்மினேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இங்கே லீகல் இஷ்யூ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வித ரூல் இருக்குது. எப்பவுமே நீங்கள் ஒரு ஜாபில் ஜாயின் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுடைய பைலா, கோட் ஆஃப் கான்டாக்ட், கம்பெனியோட அக்ரிமெண்ட், ஸோ இன்னும் பல வேறு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு ஆர்கனைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். பட் எது எப்படி இருந்தாலும் பேசிக்காக ரெண்டு விஷயம் வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஒன்று டெம்பரவரி ஒர்க்கருக்கான ரூல், இன்னொன்று பெர்மனன்ட் ஒர்க்கருக்கான ரூல். இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டெம்பரவரி ஒர்க்கரை அவர் வேலையில் ஒழுங்காக செய்யலை அப்படின்னு சொல்லி அவரை பணியிடை நீக்கம் செஞ்சாலும் சரி, இல்லை அவரை டெர்மினேட் பண்ணாலும் சரி, அந்த ப்ராசஸ் வந்து சிம்பிள். பட் அதே நீங்கள் பெர்மனன்ட் எம்ப்ளாயாக ஒரு நபர் இருக்கும்போது அவங்கள டெர்மினேட் பண்ணுறீங்கன்னு சொன்னால், அக்கார்டிங் டு அவங்க கோட் ஆஃப் கான்டாக்டில் ப்ராப்பரான ஹியரிங்கை நியமித்து டிசிப்ளினரி ஆக்ஷன் வந்து என்ன வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க, எதற்காக இந்த பர்சனை வந்து டெர்மினேட் பண்ணுறாங்கன்ற டீட்டெயிலை வந்து ப்ரொவைட் பண்ணணும். ஸோ இந்த லீகல் இஷ்யூஸில் இது ஒரு பாயிண்டாக கருதப்படுது. அதுக்கு அடுத்தது, எந்த ஒரு ரீசனுமே இல்லாமல் ஒரு பர்சனை அப்ஸ்காண்டிங் அப்படின்னு சொல்கிறோம்னு சொன்னால், அவங்களுடைய ஃப்யூச்சர் ஜாப், அவங்களுடைய ஃப்யூச்சரில் வேறு எந்த ஜாபுக்கு போனாலும் இதை வந்து ஒரு மெயினான ரீசனாக பார்க்கப்படும். இந்த அப்ஸ்காண்டிங்கிற வேர்டு வந்து அன்லெஸ் அண்ட் அன்டில் நீங்கள் அந்த பர்டிகுலர் நிறுவனம் யாரை வந்து டெர்மினேட் பண்ணுறாங்களோ அவங்க அதுக்கு ப்ராப்பரான ஜஸ்டிஃபிகேஷன் வந்து கொடுக்கணும். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு violation of natural justice. Example, ஒரு பர்சனுக்கு ஒரு நபர் வந்து ஒரு தண்டனையை கொடுக்குறாங்கன்னு சொன்னால், அதுக்கு முன்னாடி here on both side ரெண்டு தரப்பினருடைய வாதங்களையும் கேட்டு அதுக்கப்புறம் தான் அதற்கான முடிவு வந்து எடுக்கணும். எக்ஸாம்பிள், நீங்கள் கோர்ட்டில் வந்து எப்படி ஜட்ஜ்மெண்ட் இஷ்யூ பண்ணுறாங்க, ரெண்டு தரப்பினரோட வாதங்களையும் கேட்டு அதுக்கப்புறம் வந்து யார் பக்கம் நியாயம், அண்ட் then வந்து எவிடன்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோ தீர்ப்பு வந்து as per the rules and regulation எல்லாமே கண்டக்ட் பண்ணி ஒரு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்படுது. ஸோ அதுதான் வந்து நேச்சுரல் ஜஸ்டிஸ். இங்கே வந்து இந்த நேச்சுரல் ஜஸ்டிஸ் வந்து வயலேட் ஆயிருக்கு. ஸோ ப்ராப்பர் நோட்டீஸ் வந்து கிடையாது, ப்ராப்பரான எக்ஸ்பிளனேஷன் கிடையாது, ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து ப்ராப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்கல. ஸோ இந்த மாதிரியான கேஸ் வந்து நிறைய ஒரு ஜாப்ல சில பேர் டெர்மினேட் பண்ணியிருக்குன்னு ஒரு வழக்கை தொடர்ந்துருப்பாங்க. அவங்களோட எல்லா வழக்குலையுமே இந்த மூணு விஷயங்கள ஒரு விஷயம் நிச்சயமாக இடம்பெற்றிருக்கும். ஸோ அந்த வழக்கு வந்து அதில் நோக்கி தான் வந்து இனிஷியேட்டே ஆகிருக்கும். ஸோ இந்த விஷயங்களும் ஒவ்வொரு வழக்குலையுமே நடந்திருக்கும். ஸோ இங்கேயும் வந்து இந்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ மூணு விஷயத்தை பார்த்துருக்கோம். நோட்டீஸ் இல்லை, எக்ஸ்பிளனேஷன் இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அந்த பர்சனுக்கு வந்து கொடுக்கப்படலை. ஸோ ஃபைனலாக வந்து கோர்ட்டோட அப்சர்வேஷன்.
Court என்ன குறிப்பிடுறாங்கன்னா, பர்மனன்ட் எம்ப்ளாயிக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் இந்த பர்சனுக்கு வந்து கொடுக்கப்படலை. ஸோ டெம்பரரி ரூல்ஸை வந்து மேற்கோள் காமிச்சு அவரை வந்து டெர்மினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த டெர்மினேட் வந்து செல்லுபடியாகாது. செகண்ட் வந்து இவர் மேலே போடப்பட்டிருக்க அலிகேஷனுக்கு ப்ராப்பரான எவிடன்ஸை வந்து அவங்க சப்மிட் பண்ண முடியல. Because அப்ஸ்காண்டிங்கிற வேர்டை இவங்க சொல்கிறாங்கன்னு சொன்னால் அந்த பர்சன் அப்ஸ்காண்டிங் இவங்க என்னென்னலாம் ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க அந்த பர்சன் அப்ஸ்காண்டிங்காக இருக்கும்போது, அப்படி எந்த ஒரு ஃபைண்டிங்லையுமே அவரை கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலையில் அவர் அப்ஸ்காண்டிங் சொல்லி தீர்மானம் செய்திருக்காங்க. இதற்கான எவிடன்ஸை கேட்கும்போது அவங்க கிட்ட எந்த எவிடன்ஸுமே இல்லை. அப்போது இந்த particular hear on other side ரெண்டு தரப்பினருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து எந்த ஒரு ஹியரிங்கும் கேட்காதனால இது violation of constitution of India principles. So இதையும் வந்து அந்த அப்ளிகண்ட்டோட அட்வொகேட் வந்து முன்வைக்கிறாரு. ஸோ இது எல்லாமே கம்பைல் பண்ணி கோர்ட் ஃபைனல் டிசிஷன் என்னன்னா, இந்த பர்டிகுலர் ஆர்டர் டெர்மினேஷனை வந்து குவாஷ் பண்ணுறாங்க. திரும்பவும் அந்த பர்சனை அந்த ஜாப்ல அப்பாயிண்ட் பண்ண சொல்கிறாங்க. மேலும் அவருக்கு என்னென்னலாம் சலுகைகள் இருந்ததோ அதை அப்படியே வந்து ரீட்டைன் பண்ண சொல்கிறாங்க as per the natural justice. So இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து சில பிரின்சிபிளை நம்ம பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எந்த ஒரு நிறுவனம் ஒரு பர்சனை without any enquiry or the evidence by வேகாக வந்து without following the natural justice ஒரு பர்சனை வந்து டெர்மினேட் பண்ண முடியாது. அப்படி டெர்மினேட் பண்ண அந்த பர்டிகுலர் பர்சன் ஒரு வழக்கை ரைஸ் பண்ணுறாரு சொன்னால் ஆப்போசிட் பார்ட்டியான அந்த கம்பெனி இதற்கான எவிடன்ஸை வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ அவங்க சப்மிட் பண்ண தவறும் போதே அவங்க குறிப்பிட்டிருக்க அந்த அலிகேஷன் அவங்களால ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்றது தான் அதில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஸோ இங்கேயும் வந்து அதுதான் நடந்திருக்கு. இப்போ ஒரு நபர் வந்து இந்த மாதிரி வந்து டெர்மினேட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ஜட்ஜ்மெண்ட்டை ஷார்ட்டாக பார்த்தோம். ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு பர்சன் ஒரு வழக்கை கொண்டு வரார், டெர்மினேட் பண்ணியிருக்காங்க வித்தவுட் எனி ப்ராப்பர் ரீசன். அப்போ நீங்கள் என்ன வந்து உங்களுடைய அட்வொகேட்டும் நீங்களும் இந்த வழக்கை வந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பர்டிகுலர் வழக்குக்கு நீங்கள் இன்புட்டாக உங்கள் அட்வொகேட்டுக்கு என்ன கொடுப்பீங்கன்னு சொன்னாலே இந்த பர்டிகுலர் ப்ராசஸ் எதுவுமே அவங்க ஃபாலோ பண்ணிடல. மேபி அப்படி ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஃபைண்டிங்ஸ் என்ன? ஸோ இந்த மாதிரியான டிஸ்கஷன் தான் உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான அந்த லீகல் மீட்டிங்க்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த இனிஷியேஷன் தான் உங்களுடைய அந்த கேஸுக்குமே வந்து ஒரு உங்கள் சைடுக்கு ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ ஒரு டெர்மினேஷன்ன்றது கண்டிப்பாக வித்தவுட் எ hearing இது வந்து ஒரு illegal and unfair natural justice. So நான் கொடுத்துருக்க எக்ஸாம்பிள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனால கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.